Mano coaching centre Chintamani, TNPSC group 4 புதிய பாடத்திட்டம் இந்த வீடியோவில் பாருங்க, பொறுமையாக காமிக்கிறேன். இந்த புதிய பாடத்திட்டத்தின்படி இந்த பதிவில் என்ன சொல்ல போறோம்னா, எந்தெந்த பாடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த பாடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை, எந்தெந்த பாடத்தில் அதிகமான கேள்விகள் வரும், எந்தெந்த பாடத்தில் குறைவான கேள்விகள் வரும் என்பதை பார்ப்போம். நீங்கள் ஓரலாக இந்த சிலபஸை படித்து நல்லா படித்து பாருங்கள் ஃபுல்லாக. இதை படித்து நாம் புரிஞ்சிக்கணும்னா தான் நாம் எப்படி படிக்கணும்னு, நீங்கள் எப்படி படிக்கணும்னு நான் சொல்லித்தரேன். இங்கே பாருங்க, பகுதி ஆ பொது அறிவு 10ஆம் வகுப்பு தரம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அலகு 1 பொது அறிவியல், அதாவது சயின்ஸ், 5 கேள்விகள் தெளிவாக கொடுத்துட்டாங்க. பழைய பாடத்திட்டத்தில் இது போல இந்தந்த பாடத்தில் இத்தனை கேள்விகள் அப்படின்னு கொடுக்கல. இந்த புதிய பாடத்திட்டத்தில் தெளிவாக கொடுத்துட்டாங்க. பொது அறிவியல் 5 கேள்விகள், சயின்ஸு, அதாவது அறிவியல்னா இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், இந்த 4 தலைப்புகள் கேட்கறது தான் சயின்ஸ், அறிவியல். இதில் ஏற்கனவே பழைய பாடத்திட்டத்தின்படி 10 கேள்விகள் இருக்கும். உதாரணத்துக்கு இயற்பியலில் 3, வேதியியலில் 3, தாவரவியலில் 3, விலங்கியலில் 1 2 அப்படி இருக்கும். 10க்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த புதிய பாடத்திட்டத்தில் அறிவியலுக்கு முக்கியத்துவத்தை குறைச்சிட்டாங்க. அதாவது அறிவியல்ல இருந்து வெறும் 5 கேள்விகள் தான். அப்போ 5 கேள்விகள்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள இயற்பியல் பாடத்தில் ஒரு கேள்விகள் தான் கேட்பாங்க. இதை புரிஞ்சு படிங்க. பாடப்புத்தகத்தை எடுத்து வரி வரியா படிச்சு கிடக்காதீங்க. திரும்பவும் சொல்றேன், இயற்பியல்ல 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள இயற்பியல் பாடத்திலிருந்து ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. அதே போல 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள வேதியியல் பாடத்தில் ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. அதே போல 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள தாவரவியல் பாடத்தில் ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. அதுக்கடுத்து 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள விலங்கியல் பாடத்திலும் ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. 4 1 4, இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து கேட்பாங்க. இந்த 5 கேள்விகள் தான். அதனால புதிய பாடத்திட்டத்தின்படி அறிவியலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. புக்கை எடுத்து வரி வரியா வரி வரியா சயின்ஸை படிக்காதீங்க, அது வந்து உங்களுக்கு வேஸ்ட்டு. அதிகமாக படிக்கத்தாரும் கேள்விகள் கம்மியாக வரும். அதுக்கடுத்தது வாங்க, அலகு 2. அலகு 2 பார்த்தீங்கன்னா புவியியல். புவியியல்னா தமிழ்நாட்டின் புவியியல் மற்றும் இந்தியாவின் புவியியல். இது உள்பிரிவுகள்லாம் நீங்கள் வந்து சிலபஸ் வச்சிருப்பீங்க, படித்து பார்த்துங்க. நான் தலைப்பு மட்டும் பார்த்துன்னு சொல்லின்னு போகிறேன், ஏன்னா அப்புறம் டைம் ஆகிடும். ஏற்கனவே பழைய பாடத்திட்டத்தில் புவியிலிருந்து 10 கேள்விகள் கேட்பாங்க, அதுலேயும் பாதியாக குறைச்சிட்டாங்க. புவியிலிருந்து 5 கேள்விகள் தான். அடுத்தது வந்தீங்கன்னா அலகு 3, இந்தியாவின், பாருங்க, அலகு 3 இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், 10 கேள்விகள். இதுதாங்க பழைய பாடத்திட்டத்துக்கும் புதிய பாடத்திட்டத்துக்கும் உள்ள வித்தியாசமே இங்கே தாங்க இருக்குது. ஒரு சிலபஸ்ல இது வந்து மெயின் வந்து ஒரு பேசிக் சொல்றது இதுதாங்க. இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், இதெல்லாம் சேர்த்து இந்த தலைப்புல பழைய பாடத்திட்டத்துல 30ல இருந்து 35 கேள்விகள் வருங்க. பொது அறிவுல 30ல இருந்து 35 கேள்விகள் வரும் பழைய பாடத்திட்டத்துல. இதுதான் மெயினா இருந்தது, இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம். ஆனா இந்த புதிய பாடத்திட்டத்துல இந்த இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கத்தினுடைய முக்கியத்துவத்தை குறைச்சிட்டாங்க. 30 கேள்விகள் கேட்க வேண்டிய இடத்துல வெறும் 10 கேள்விகள் தான் கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த டைட்டில பாருங்க, இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் வந்து வெறும் 10 கேள்வி தான். அதனால இதுவும் வந்து பழைய பாடத்திட்டத்தில் படிச்ச மாதிரி எல்லாத்தையும் விரிவா படிக்க தேவையில்லை, எல்லாத்தையும் விரிவா படிக்க தேவையில்லை. இந்த 10 கேள்விகள் அளவுக்கு சுருக்கமா படிச்சா போதும். ஏன்னா 35 கேள்விகள் கேட்க வேண்டிய பகுதியில வெறும் 10 கேள்விகள் தான் கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்தியாவினுடைய முக்கியத்துவத்தை புதிய பாடத்திட்டத்துல குறைச்சிட்டாங்க. அடுத்தது வாங்க, இங்க பாருங்க, அலகு 4 இந்திய ஆட்சியியல். இந்திய ஆட்சியல்னா இந்திய அரசியல் அமைப்பு. அதாவது பாடப்புத்தகத்துல குடிமையியல்னு போட்டிருக்கோம். இதுல 15 கேள்விங்க. இந்த 15 கேள்வி ஏற்கனவே இதுல வந்து 7 to 10 கேள்விகள் தான் இருந்தது. இதுல 15 கேள்விகளா மாத்திட்டாங்க. பழைய பாடத்திட்டத்துல பாத்தீங்கன்னா இந்திய ஆட்சியல்ல 7 முதல் 10 கேள்விகள் தான் வரும். இப்ப புதிய பாடத்திட்டத்துல இதுல 15 கேள்விகள். இதுக்கு வந்து முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்காங்க. அதனால இந்திய அரசியலமைப்பை 15 கேள்விகள் கேட்கறதுனால கொஞ்சம் விரிவா படிச்சுக்கங்க. அடுத்தது வாங்க, இந்திய பொருளாதாரம், அலகு 5 இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் 20 கேள்விகள்ங்க. இதுதாங்க இங்கேயும் மாத்திருக்காங்க. அப்படி டோட்டலா அப்படி தலைகீழாக மாத்திருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே பழைய பாடத்திட்டத்துல இந்திய பொருளாதாரத்திலிருந்து வெறும் 7 கேள்விகள் தாங்க வரும். எல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ஒரு 30 வருஷம் அனுபவம் இருக்குது. இந்த இந்திய பொருளாதாரத்துல வெறும் 7 கேள்விகள் தான் கேட்பாங்க. இப்ப இந்திய பொருளாதாரத்தின் கூட தமிழ்நாட்டின் வளர்ச்சியை சேர்த்து, வளர்ச்சி நிர்வாகம்னு சேர்த்து 20 கேள்விகள் கேட்கறாங்க. இதை வந்து விரிவா படிக்கணுங்க. ஏன்னா 20 கேள்விகள் வர அளவுக்கு நம்ம ஏரியாவை கவர் பண்ணி படிக்கணும். சிலபஸ்ல வந்து 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தான் வந்து பாடம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இது உள்ள இருக்கிற சப்டைட்டில் எல்லாத்தையுமே வந்து நம்ம விரிவாக படிக்கணும். ஏன்னா இதுல இருந்து 20 கேள்விகள் கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமானது. இது இந்திய பொருளாதாரமும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியும். அடுத்தது பாங்க, அடுத்த பக்கம் இங்க பாருங்க, அலகு 6 தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள்ல 20 கேள்விங்க. அப்படியே இந்திய வரலாறு, இந்தியாவை புறக்கணிச்சிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. இது எப்படின்னா, ஏற்கனவே பழைய பாடத்திட்டத்துல இந்த தமிழ்நாட்டின் வரலாறு, இந்தியாவின் வரலாறு, தமிழ்நாட்டின் பண்பாடு, இந்தியாவின் பண்பாடு, கலாச்சாரம், மரபு இதெல்லாம் சேர்த்து தாங்க 35 கேள்வியில இருந்தது. அதுல 10ஆவும் இதுல 20ஆவும் பிரிச்சுட்டாங்க. அப்ப இந்தியாவினுடைய முக்கியத்துவத்தை குறைச்சிட்டு தமிழ்நாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அலகு 6 தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் வந்து 20 கேள்விகள். அப்ப இதை கொஞ்சம் விரிவா படிச்சிங்க. இந்திய வரலாறுல வந்து குறைவா படிச்சிங்க. இந்த தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், மரபு வந்து 20 கேள்விகள் கேட்பதனால இதை வந்து கொஞ்சம் விரிவா படிச்சிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பகுதி ஆ, திறனறியும் மனக்கணக்கும் நுண்ணறிவும், 10ஆம் வகுப்பு தரம் 25 கேள்விகள். இது பழைய பாடத்திட்டத்தின்படி தான் இதுவும் 25 கேள்விகள். ஆனா பழைய பாடத்திட்டத்துல திறனறியும் மனக்கணக்கு நுண்ணறிவும் சொல்லிட்டு இந்த தலைப்பு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க, 25 கேள்விகள். அது இங்கே சப்டைட்டில் இருக்கும். ஆனா இதுல பாருங்க, இதை அலகு 1 அலகு 2ன்னு பிரிச்சிருக்காங்க. ஏற்கனவே அலகு 1 அலகு 2லாம் பிரிக்கல, மொத்தமா திறனறியும் மனக்கணக்கு மற்றும் நுண்ணறிவுன்னு சொல்லிட்டு 25 கேள்வின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க வேணா பழைய சிலபஸ் பாருங்க. இதுல அலகு 1 திறனறிவு, திறனறிவு மட்டும் 15 கேள்விகள்.
அதாவது சுருக்குதல், விழுக்காடு, மீப்பெரு பொதுக்காரணி, மீச்சிறு பொதுமடங்கு, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை. இதிலிருந்து 15 கேள்விகள். அடுத்தது அலகு 2 காரணவியல். காரணவியல்னா ரீசனிங். ரீசனிங்கை வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. முதல்ல ரீசனிங் வந்து அந்த திறனறிவுல 20 கேள்வியும் ரீசனிங்ல 5 கேள்வி தான் இருக்கும் பழைய பாடத்திட்டத்தில். இப்ப திறனறிவுல 15 கேள்வியாகவும் காரணவியல்னா ரீசனிங், ரீசனிங்ல 10 கேள்விகள் இன்க்ரீஸ் பண்ணி 10 கேள்விகள் கேட்கப்படும் கொடுத்துருக்காங்க. அதை பாருங்க. தர்க்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை. இப்படி வந்து தமிழை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். இது வந்து பொது அறிவு மட்டும்தான் அந்த பதிவில் போட்டிருக்கேன். இதன்படி இந்த எந்தெந்த பகுதியில் எந்தெந்த எவ்வளவு கேள்விகள் கேட்பாங்க என்றத நான் சொல்லியிருக்கேன். இதை வச்சு நீங்கள் இதற்கு அது கேள்விகள் அதிகமாக இருக்கிற தலைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. நீங்கள் நேரடி வகுப்பு வந்தீங்கன்னா இதை அழகாக விரிவாக சொல்லிக் கொடுப்போம். உங்க ஈஸியாக நீங்கள் இந்த வருஷத்திலே குரூப் 4 பாஸ் பண்ணி அரசு வேலைக்கு செல்லலாம். அதனால் தமிழை வந்து எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த பதிவில் போடுறேன். நன்றி. அடுத்த பதிவில் பார்ப்போம்.